வணக்கம் உறவுகளை, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இப்போ எங்கே இருக்கிறோம்னாக்கி திருநெல்வேலி சரவணா செல்வரத்தினம் ஸ்டோரில் தான் ஒரு ட்ரெஸ் எடுக்கலான்னு சொல்லிட்டு இவ்வளோ தூரம் வந்துட்டோம். ட்ரெஸ் எடுக்காமல் போனால் எப்படி கைஸ்? நம்ம ஒரு ட்ரெஸ் எடுத்துகிட்டு ஒரு ரவுண்ட்ஸ் போயிட்டு வரலாம் வாங்க.
காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா. கைக்கு கை மாறும் பணமே, உன்னை கைப்பற்ற நினைக்குது மனமே. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. நீ தேடும் போது வருவதுண்டோ, விட்டு போகும் போது சொல்வதுண்டோ. காசேதான் கடவுளப்பா, அந்த கடவுளுக்கும் இது தெரியுமப்பா.
வாங்கிட்டு கிளம்பியாச்சு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.